இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன். வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். சலம்பூவோடு தூபமந்தரியே தமிழோடிசை பாடல் அந்தரியே நலந்தேங்கிலும் நெய் மறந்தறியே உன்னாமம் என்ன மறந்தறியே உளத்தாத்தலைய பலி கொண்டுணர் உடல் உள்ளொரு சூ தவி தருள்வாய் அலந்தே நடியே திகை கெடில வீரட்டான துறையம் மாலே. திருமாலும் பன்றியாய்ச் சென்றுணராத சேவடி உளநாமறியவோ அந்தணன் அயாட்கொண்டாய் ஓருருவம் ஓர் ஒன்றுமில்லாயிரம் அமன் நாம் பாடிப்பெல்லாம் கொட்டாமோ. அன்னமாய் விசும்பு பரந்த என் தேட அங்கனமே பெரியனே சிறிய என்னை ஆள விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்று நான் மறவே முன்ன நாள் அறியா ஒருவனாயிருவா முக்கண்ணா நாட்பெருந்தடந்தோ கண்ணனே தேனே அமுதே கங்கை கொண்ட சோழத்திறத்தானே. ஆரார் வந்த அமரகுலாத்தில் அணிதிடையாதிரை நாளில் நாராயணனோடு நான் முவனங்கே இரவியும் இந்திரரும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைத்து பாரா தொல்புகள் பாடியும் ஆடியும் பல்லாண்டு குருடும் ஏ. சொல்லுவதறியேன் வாழி தோன்றிய தோற்றம் போற்றி வல்லை வழி வந்து எனக்கு வழித்தொண்டு கொண்ட ஆய் போற்றி எல்லை இல்லா இன்பம் எனக்கருள் செய்தாய் போற்றி தில்லையம்பலத்தில் ஆடும் செவடி போற்றி போற்றி. திருக்குறள் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தரை மறப்பதில்லை உந்தன் அருளாலே. பொறுப்பறை மிகப் பொருது என்று மயில் மீதே தரித்ததொரு திருத்தணியில் நின்ற பெருமானே. வான்முகில் வளாது பெய்க, மலைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய், குறைவிலாதுயிர்கள் நான் மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேமைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி.